வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நமக்கு பெண்மையோட முக்கியத்துவமே தெரிய மாட்டேங்குதுங்க. பூமாதேவி, தாய், நதி, அப்புறம் சாமி, அப்படி எல்லாமே பெண்கள் தான். இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களோட முக்கிய பொறுப்பு என்னன்னா, இந்த சாதி மதம் இதெல்லாமே அத்து போகாம பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்காக பெண்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம மதத்தை நம்ம சாதியை சேர்ந்த புது புது குட்டிகளா போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு தான் அறுநூத்தம்பது கோடி பண்ணி வச்சிருக்கோம் உலகம் முழுக்க. இந்த உலகத்திலையும் நம்பர் ஒன் நாம தான் இந்த விஷயத்துல. ஆனா இந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாரிசு இல்லாம வந்த இந்த பெரியார் இருக்காருல்லங்க, அவருக்கு வாரிசு இல்லாத காண்டுனாலேயோ என்னமோ பொம்பளைங்கெல்லாம் புள்ள பெத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்படிங்கிற ரேஞ்சில தான் இப்ப நான் காமிக்க போறவரு பேசிட்டு இருக்காரு. இந்த அவனே சொல்லுவான் கேளுங்க.
நீங்க இப்படி பாருங்க, பெண்கள்லாம் இல்ல புள்ள பேசுற மிஸ்னா குழந்தை பெற எந்திரமா? கர்ப்பப்பை அறுத்து எறிங்கன்னா அது எப்படி? பெண்மையின் பெண்மையின் முழுமையே தாய்மை தான். நீங்க அதை வந்து சரி பெறுறது அது பெறு, அதை எப்படி நீங்க தூக்கி போடுங்கன்னா அது ஒரு விதமான இன அழிப்பு தானே.
பாத்தீங்களா, இதெல்லாம் பெரியாருக்கு எங்க போய் தெரிய போகுது? படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். குறைஞ்சபட்சம் தமிழரா இருந்தா கூட இப்பேற்பட்ட தத்துவமெல்லாம் சொல்லியிருக்கலாம். அவரு பெரியாரு எதுவும் தெரியாரு. அதனால என்ன சொன்னாரு, பொம்பளைங்களை பார்த்து நீங்க என்ன புள்ள பெக்கிற மிஷினா, அதைத்தான் ஆஃப் பண்ணி வைங்களேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் எப்போது பெண் ஆகிறாள்? பெண்ணுக்கும் மதிப்பெண்கள் உண்டு. ஒரு பெண்ணாக பிறக்கிறதுனாலயே இருபத்தஞ்சு மார்க் அவ எடுத்துருவா. அப்புறம் வயசுக்கு வந்துட்டா ஐம்பது மார்க் வந்துடும். அதுக்கப்புறம் யாராவது இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கு எழுபது மார்க் கொடுத்துருவாங்க. முழுமையான நூறு மார்க் வேணும்னா ஒரு குட்டி போட்டா நூறு மார்க் கொடுத்துருவாங்க. இந்த நூறு மார்க்குங்கிற இந்த புனிதமான மதிப்பெண் பெறறதுக்காக ஒரு பெண் தாய்மை அடையணும், அதுக்காக தவமெல்லாம் இருக்கணும் இப்படின்னு இந்தியா முழுக்க பேசிட்டு இருந்த இந்த தேஞ்சு போன ரெக்கார்டை தூக்கிட்டு வந்துதான் சீமானு யூடியூப்ல பேசிட்டு இருக்கான். இந்த சமீப காலத்துல பெண்கள் நாலஞ்சு குழந்தைங்க பெத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரங்கராஜன்னு அந்த ரங்கராஜ் பேருக்கு பின்னாடி ஒரு சாதி பேர் போட்டிருப்பான்ல ஒரு பீகாரிக்காரன், அவன் பேசியிருக்கான்.
அவன் ஜனத்தொகை பெருகிருச்சு, இவன் ஜனத்தொகை பெருகிருச்சு. அண்ணா அர்ஜுன் சம்பத், ஏன் உங்க ஜனத்தொகை பெருக்கல உங்களுக்கு என்ன தடை? யார் வந்து தடுத்தா உங்களை? நாற்பது வயசு கீழே இருக்கிறவங்க வீட்டுல போய் யோசிங்க.
அப்புறம் நாக்பூர்ல இருக்கிறவங்களும் அதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த கொள்கை உள்ள எல்லா ஆண்களுமே அஞ்சு பிள்ளை ஆறு பிள்ளை பெத்துக்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே வார்த்தையை எப்படி இந்த தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்க திருட்டு பையன் பேசுறான் அப்படிங்கிறத இங்க இருக்கிற கேள்வி.
ஏன்னா இவன் பேசிட்டு இருக்கிறது தமிழ் தேசியமெல்லாம் கிடையாது. இவனுக்கு தெரிஞ்ச ஒரே தேசியம் தான் நல்லா இருக்கணும். ஸோ அவன் நல்லா இருக்கிறதுக்காக பணம் தரேன்னு சொல்ற எல்லாத்தோட கருத்துக்களையும் கூச்ச நாச்சமே இல்லாம ஒப்பனா பேசுவான். சரிங்க சீமான், நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான். நீங்க சொன்னீங்கல்ல பெரியாருக்கு எதிராக தான் நம்ம பண்ணணும்னு. இந்த விஷயத்த போய் கயல்விழி கிட்ட சொல்லி பாருங்க. எல்லாரும் நிறைய புள்ள பெத்துக்கணும் அப்படின்னு சொல்ற இந்த ஆண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிறைய வசதிகள் இருக்குங்க. அதனால சொல்றவனுக்கு என்ன வாயா வலிக்க போகுது? முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் வலி என்னன்னு. இந்த கதாநாயகிகள்லாம் சினிமால பாடுவாங்க பார்த்துருக்கீங்களா? முத்து முத்தா பத்து புள்ள பெக்கணும். இதுக்கு பாடினது ஒரு பெண், அந்த வரிகளை எழுதுனது ஒரு ஆண். இந்த ஆண் வர்க்கத்தை சேர்ந்த வைரமுத்து ஒரு இடத்துல அழகா எழுதியிருப்பாரு, இங்கு குழந்தைக்கு ஆட்டுப்பால் மாட்டுப்பாலும் கிடைக்கும், எந்த தாயாவது எந்த விலங்குக்காவதும் பாலூட்டியதுண்டா அப்படிங்கிற வரிகளை வைரமுத்து மேடையில இருந்து முழங்குவாரு. கீழே இருக்கிறவங்க எல்லாம் கைதட்டுவாங்க. வைரமுத்துக்கு பால் கொடுக்கிற வேலை இல்லை அப்படிங்கிறதுக்காக பால் கொடுக்கிற வேலை ஈஸின்னு எல்லாம் பேசிடக்கூடாது. இப்படி எல்லா ஆண்களுக்கும் இருக்கிற வசதிய பெரிய வாய்ப்பா பயன்படுத்திக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஆண் வர்க்கத்திலிருந்து மாறி பெண்களோட நிலையில இருந்து யோசிச்சு பெண்களுக்காக மட்டும் யோசிச்சு பேசின ஒரே ஆள் தந்தை பெரியார் மட்டும்தான். இதே சீமான்தா பெரிய புடிங்கி மாதிரி ஒரு இடத்துல பேசியிருப்பான் பார்த்திபனோட க கவிதைகளை பத்தி. அன்னை தெரசாவை பத்தி பார்த்திபன் ஏதோ கிறுக்கி இருப்பாராமா. நீ கருவுற்றிருந்தால் ஒரே ஒரு குழந்தைக்கு தான் தாயாயிருப்பாய், நீ கருணையுற்றதால் ஓராயிரம் குழந்தைகளுக்கு தாயானாய். இதை பேசியும் இதே வேணா கைதட்டல் வாங்குச்சு. அறிவுங்கிறது எங்கேயாவது இருந்தா கூட இப்படி எல்லாம் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த பெண்மைய சீமான் போற்றுனது மாதிரி வேற யாருமே எனக்கு தெரிஞ்சு போட்டிருந்தது இல்லைங்க. இப்படி சொன்ன உடனேயும் முன்னாடி உட்காந்து தலையை அசைச்சிட்டு இருந்தார்ல, அவர் இந்த கேள்வி கேட்பாருன்னு நான் நினைச்சேங்க. ஆனா கேட்கல. இப்படிப்பட்ட உன்னதமான தாய்மைய ஏழு தடவை ஏன்னா விஜயலட்சுமிக்கு கிடைக்க விடாம பண்ணீங்க அப்படின்னு கேட்பாருந்தான். அப்படி கேட்கிற ஆள் யாருங்க கிட்டயும் நம்ம ஆளு இன்டர்வியூ கொடுக்க மாட்டாரு பேச மாட்டாருங்கிறது உலக உண்மை. இந்த சீமானோட தம்பிகளை கூட விட்டுறலாம், அவங்களும் சீமான மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அந்த கட்சிக்குள்ள இருக்கிற காளியம்மாள் அக்கா உட்பட எல்லா பெண்கள் கிட்டயும் கேட்கிறேன், இந்த புனிதமான தாய்மை உங்களுக்கு எத்தனை தடவை வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. ஆனா இது வரைக்கும் நீ திராவிடத்தை எதிர்த்த, பெரியாரை எதிர்த்த, டிஎம்கேவை எதிர்த்த, இப்படி ஒவ்வொன்றா எதிர்த்துட்டு இருந்தேன்னு நினைச்சு பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த அளவுக்கு தரம் கெட்டு போய் பேசுவேன்னு நாங்க நினைக்கவே இல்லை. பெண்மை புனிதம் அப்படின்னு நீ பேசுறேன்னா நீ பொண்ணா பிறந்துட்டு பேசு, இல்லைன்னா வேலையை பார்த்துட்டு போப்பா. கயல்விழி கிட்ட போய் கேளு, இது எவ்வளவு புனிதமானது உன்னதமானதுன்னு. ஆண்களுக்கு பீரியட்ஸ் பெயினாவது இருந்தாதான் வலினா என்ன அப்படிங்கிறது ஆண்களுக்கு தெரியும்னு நீதிபதி ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இந்த வார்த்தையும் நம்மளால சொல்ல முடிஞ்சிருக்கு. இதையெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தந்தை பெரியார் சொல்லிட்டாரு. அவரு கர்ப்பப்பையை எடுத்து போடுன்னு சொன்னது என்னோட நலனுக்காக. நான் ஒண்ணும் புள்ள வைக்கிற மிஷின் கிடையாது. எனக்கும் சுய வெறுப்பு வெறுப்பு இருக்கு. உலகம் முழுக்க பெற்றோர்கள் இல்லாம தனியா வளர்ந்துட்டு இருக்க குழந்தைங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு பெற்றோர்களாயிருங்க. உங்க புத்தி இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்காதே. ஏன்னா நீ எடுத்துக்கிட்ட தத்துவம், உனக்கு கொடுக்கப்பட்ட தத்துவம், பெண் பெண்கள் அப்படிங்கிறவங்க உனக்கான போதை பொருள். உனக்கான குழந்தைய நீ பெத்துக்கிறதுக்காக ஒரு நிலம்தான் நாங்களா? ஏ இந்த பெரியார பத்தியெல்லாம் வாயை திறந்து பேசுனேன்னு வச்சுக்கவேன், இதுக்கெல்லாம் கயல்விழி தான் உன்னை அடிக்கணும். கயல்விழி இதுக்கு மட்டுமா அடிக்கணும்? அன்னைக்கே அடிச்சிருந்தா இன்னைக்கு பேசியிருந்திருப்பியா? அப்புறம் கயல்விழி மேடம், தம்பி இன்னைக்கு வீட்டுக்கு வருவாரு, என்ன ஏதுன்னு கவனிச்சு விடுங்க. அப்புறம் ஃபாத்திமா ஃபர்ஹானா, நம்மளோட நிலைமையெல்லாம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏதோ இப்பதான் எல்லா தயக்கங்களையும் விட்டு வெளியே வந்துட்டு இருக்கோம். உங்களை திருப்பியும் புள்ள பெத்துக்கிட்டே வீட்லயே உட்காருன்னு இந்த சீமாமைய சொல்றான். இதுக்கப்புறமும் நீங்க அவனுக்கு எகென்ஸ்டா பேசாம அவன் பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு அவனுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கன்னா நீங்க அப்படியே இருங்க, நாங்க பேசிக்கிறோம். எனக்கு வேண்டி, உங்களுக்கு வேண்டி, நமக்கு வேண்டி பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.